எங்கே தப்பி தொற எல்லாம் பெருசு பெருசா இருக்கு. ஆஹா, நண்டு குழம்புன்னு சொன்னாங்க, நண்டே கா ஏக்காய் நண்டு
மாற்றிடலாம்.
குழம்பு
மாற்றியாச்சு, மூடியாச்சு.
சோறு போட்டு வச்சாச்சு. பாவம் கொஞ்சம் சோத்துக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு. அவங்க மைண்ட் வைஸ் இவங்க கொஞ்சம் அத்தே அப்பள விட இப்போ நண்டு குழம்பு பயங்கரமாவும் மணக்குதுதா நெசமா.
நாங்கள் வச்ச நண்டு குழம்போட இப்போ சாப்பிட போகிறோம். ம் திறக்க.
வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம தனசீல அக்கா வீட்டில் தான் இருக்கோம். காலையில் கடைக்கார போய் வலையெல்லாம் கழிச்சிட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா வந்து வேக வேகமாக பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுட்டு குழம்பு வைக்கிறதுக்காக சாப்பாடு வேலை பார்க்கறதுக்காக ஆள் இப்போ தான் வெளியே எல்லாத்தையும் கொண்டுட்டு போனாங்க. போவோமா? ம் வந்தாச்சு, வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா தனசீலி அக்கா வந்து குழம்பெல்லாம் வைக்கிறதுக்கு வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு மாதிரியே தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு, தண்ணி, குட்டி அருவாமனை, செம்பளை தண்ணி, குழம்பு சட்டி. என்ன வைக்க போறோம்னு சொல்லையா அக்கா?
ஆ நண்டு குழம்பு வைக்க போகிறோம்.
நண்டு குழம்பா?
ம் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வாங்க.
எங்க தப்பி தொற எல்லாம் பெருசு பெருசா இருக்கு. ஆஹா, நண்டு குழம்புன்னு சொன்னாங்க, நண்டே கா ஏக்காய் நண்டு குழம்பு நண்டே காணோம்.
நண்டு
இங்க
எடுப்பேன் இப்போ.
இன்னும் தான் எடுக்கணுமா?
அப்போ உடைக்கிற மாதிரி
குழம்புக்கு தேவையான எல்லா பொருளையும் வீட்டுக்குள்ள இருந்து எடுத்து வராங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தனசீலி அக்காவோட நண்டு குழம்பு அவங்க எப்படி வைக்கான்ற வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம்னா.
எண்ணெயில ஊத்திருங்க அப்பா பாக்கெட்டை
சூப்பரா. எங்க அந்த கோழி காணோம்? அவங்க கடல்ல பிடிச்சிட்டு தனசீலி அக்கா கையால் நண்டை கழிச்சு அதை எடுத்துட்டு வந்து சூப்பரா உடச்சி வச்சிருக்காங்க. நண்டு குழம்பு மீன் குழம்பு மாதிரி வைப்பீங்களா? அதை கொஞ்சம் வித்தியாசமா வைப்பீங்களா?
அது அதுக்கு வெந்தயம்லாம் வெந்தயம் பெருஞ்சீரகம் போட்டோம்ல, அதுக்கெல்லாம் போட மாட்டேன்.
ம் ஆ
அதே மாதிரி தேங்காய் விடுவோம். இந்த மிச்சி கோளாறு தேங்காய் கொஞ்சோண்டு விடுவேன் லேசாக. மிச்சி கோளாறு தேங்காய் ஆமாம் லைட்டாக விடுவேன்.
நண்டு குழம்புக்கு லைட்டாக விடுவீங்கண்ணா?
அது விடுறதுக்கு மிச்சி கோளாறாக இருக்குது, அதனால் விட முடியாது.
மிச்சி மிச்சி தானேக்கா?
மிச்சி தான் மிக்சி மிக்சி எங்கே தீப்பெட்டி
எத்தா குட்டி கோழிக்குள்ளதை களவாண்டு திங்குது.
வெட்டிக்கிருவோமா?
எத்தா குட்டி கோழிக்குள்ளதை களவாண்டு திங்குது.
பெரிய புட்டு இருந்தால் உரிச்சு போடுவேன். பெரிய புடு இல்லாதனால சின்ன புடு எடுத்து நச்சு போடுறேன்.
பெரிய பொருள் முக்கியம். ம் தனசீலி அக்கா, தக்காளி ஃப்ரெஷ்ஷாக இருக்கே, உங்கள் வீட்டில் உள்ளதான்னு கேட்டாங்க நிறைய பேர் தெரியுமா?
ம் என் வீட்டில் உள்ளதில்லை தக்காளி எனக்கு ஃப்ரிட்ஜும் கிடையாது, வீட்டில் வரையும் தக்காளி கிடையாது.
உங்கள் வீட்டில் உள்ள தக்காளியா?
கடையில் வாங்கினது தான் நான் இப்படி வச்சுருப்பேன்.
பத்திரமா.
ஆமாம், தக்காளி கூடையில் கீழே பேப்பர் விரித்து அதில் நான் அடுக்கி வைப்பேன். தக்காளி அடுக்கிறது எப்படி அடுக்கி வைப்பேன்னா சொல்லவா?
ம் ம் ஏதாவது டிப்ஸ்னா யூஸாக தான் இருக்கும்.
அந்த தக்காளி தக்காளி பூரா நான் எப்படி அடுக்கி வைப்பேன்னா அந்த இடத்துல இப்படி அடுக்கி வைப்பேன். இப்படி இப்படி அடுக்கி வைப்பேன். இப்படி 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 வச்சோம்னா அது அப்படியே இருக்கும்.
ஆ ம்
இப்படி வச்சோம்னா சீக்கிரத்தில் இப்படி அழுகிரும்.
ஆ
ஆமாம், இந்த தக்காளி எப்படி வைப்பேன்னா இந்த இருக்குது ஃப்ரிட்ஜ் இல்லை, எனக்கு எதுவுமே இல்லை.
ம்
இந்த தக்காளியை நான் வந்து இந்த உள்ளக்க பேப்பர் போட்டு அடுக்கி நான் இப்படி தான் வைப்பேன். இப்படி அடுக்கி வைப்பேன் டெய்லி. ஆனால் நான் குழம்பு வைக்கச்சில எடுக்கச்சில எந்தெந்த தக்காளி ரொம்ப பழுத்திருக்கோ அதை எடுத்துருவேன். அதை எடுத்துகிட்டு இப்படி தான் வைப்பேன். இதான் நான் தக்காளி வச்சுருக்கேன்.
பழுத்த தக்காளியை பூரா எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டே வர்றதுன்னா தக்காளி கூட பளிச்சுன்னு இருக்கு.
ஆமாம், இதுதான் எங்கள் தக்காளி கூடை. இதான் எங்கள் ஃப்ரிட்ஜு. இப்போதைக்கு பார்த்தா எங்கள் ஃப்ரிட்ஜு கீழே பேப்பர் போட்டு வச்சு வச்சுருவேன்.
இப்போதைக்கு தான் பிரச்சனை. மீனையும் வைங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள.
மீன் அப்படி எப்படியாவது சும்மா வைக்கிறப்பல இருந்தால் பக்குவம் இருந்தால் தான் அப்படி வச்சிடலாமே.
ம் உப்பு போட்டு அடிச்சிருங்க.
ம் ம்
அன்னைக்கு இந்த ரோம் இல்லையா அஞ்சியா?
அது பெரிய ரோம்.
ஆ அதான்.
வெள்ளைப்பூடை நச்சு இப்படி அள்ளிட்டோம்னா உடனே கழுவி வச்சிடணும்.
ஆ
இல்லைன்னா அதில் அந்த இரும்பு மாதிரி பிடிச்சி வெள்ளைப்பூடை நச்சு அள்ளிட்டோம்னா தண்ணி ஊற்றி கழுவி வச்சிடணும்.
ம்
இல்லைன்னா அது அப்படி இரும்பு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கிறதுக்கு அப்படி ஒட்டிரும்.
ஆ ஆ
ஒட்டிட்டு எடுக்கவே முடியாது. தண்ணி ஊற்றி கழுவுறதுனால ரொம்ப நேரம் ஆகும். ஊற வச்சு எடுக்கணும். இந்த அப்போமே கழுவிடணும்.
அடிச்சிட்டு உடனே கழுவிடணும்.
அப்புறம் தான் அந்த பாலுக்கு இஞ்சி போடுறோம்ல, ஆனால் வெள்ளைப்பூடுனால தெரில அது இருந்தாலும் பாலுக்கு இஞ்சி நச்சு போடச்சுல அது இப்படி கழுவி வச்சா தான் நல்லாயிருக்கும். உடனே கழுவிடணும்.
இருக்கு. ஆ
நண்டு குழம்பு கொஞ்சம் கீட்டுன்னு சொல்லுவாங்க.
ம்
அதனால் கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் கூட போட்டோம்னா நல்லாயிருக்கும்.
குளிர்ச்சி வெங்காயம்னா
குளிர்ச்சின்னு இல்லை, சின்ன வெங்காயத்தை கொஞ்சம் கூட போ அது என்னவோ எனக்கு தெரியாது. ஆனால் ம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் கூட போடலாம்.
சின்ன வெங்காயம் குளிர்ச்சி தான். ம் அதெல்லாம்
இப்போ ஆய கொஞ்சம் நேரம் இல்லை நம்மளுக்கு.
ம்
அவ்வளோதான், குழம்புக்கு சாப்பாட்டுக்கு ரெடி ஆகிடணும்ல.
ம் டைம் ஆயிட்டு கையில் வரதை கத்த கத்தக்குன்னு வெட்டி போடணும்னா.
ம்
இப்போ எடு. மூணு தான் இருக்கு.
இன்னும் மூணு தான் இருக்கு.
ஏன் என்ன அப்பலேருந்து ஒரு பிள்ளைய விட்டுட்டு விட்டுட்டு வரியே?
அந்த அந்தானிக்கு அந்த புள்ள
பா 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 பா
இப்போ கூட்டிட்டு ஓடு.
மச்சான் மச்சான் உள்ள புள்ள இருக்கு.
இன்னொரு பிள்ளைய கூட்டிட்டு வா. எங்க விட்டுட்டு வந்துச்சுன்னு தெரியலையா.
உங்க பேத்தியா உங்க பேத்தியா பேரனா?
ஐயோ, நம்ம வளர்க்குறதாலும் அது நம்மளுக்கு பேத்தியே பேரணும் தானே.
அதான் சொல்றேன், அது பேத்தியா பேரன் தானே.
நாங்கள் தான் வளர்க்குறோம். நம்ம இப்போ நண்டு குழம்பு ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ம். அடுப்பு நல்லா பற்ற வச்சுட்டாங்க. அடுப்புல குழம்பு வச்சுட்டாங்க. இந்தால போயிடுவோம், இப்போதான் சரியா இருக்கும் குழம்பு வைக்கிற வீடியோ.
ஹீட்டாகும். நண்டு குழம்புக்கு பெருஞ்சீரகம் வெந்தயம் போட மாட்டேன்.
கடுகு போட்டுருவிய.
அதுக்கு கடுகு தான். ரசம் இதுகளுக்கு கடுகு,
அம்மே என்ன
உளுந்து வெந்தயம்,
கடுகு
உளுந்து கடுகு, கருவேப்பிலை
மணக்குது வெள்ளைப்பூடு.
போட்ட உடனே மணம். தக்காளி போட்டவா?
ம் அது தக்காளி கொஞ்சம் சிரிப்பா இருக்கு.
ம்.
என்ன
அடுத்து கொஞ்சம் கல் உப்பு.
தக்காளி கூட்டு ரெடிக்கு அப்படியே எடுத்து சோத்துல வச்சு சாப்பிட்றலாம்.
அது தக்காளி கூட்டு மாதிரி தான் வரும்.
ம்
ஆமாம். ம்
நண்டு நண்டை போட்டு விட்டு ரெண்டு வதக்கல்.
ம் ஆமாம்.
அடுத்து நம்ம வீட்டு குழம்பு மசாலா பொடி.
ம் மசாலா.
இந்த மசாலா பொடி வேணும்னா நாங்கள் கொடுக்குற நம்பருக்கு கால் பண்ணி கண்டிப்பாக வாங்கி சாப்பிடுங்க.
ம் கொஞ்சம் நண்டு குழம்பு தண்ணி விடும். தண்ணி பிடிச்சிருக்குமா, அதனால தண்ணி விடும்.
ஆ
பார்த்துக்கிட்டு பின்னாடி மசாலா காணலைன்னா கொஞ்சோண்டு போட்டுக்கிடலாம்.
ம்
ஆனால் திருக்க குழம்புக்கு நண்டு குழம்புக்கு சுருக்கமாக தான் புளி விடணும்.
ம்
அதுதான் நல்லாயிருக்கும். புளிப்பு ரொம்ப இருந்தால் புளிப்பின் தன்மையை காட்டும். அதனால தான் கொஞ்சம் சுருக்கமாக விடணும் திருக்க குழம்புக்கும் நண்டு குழம்புக்கும். ஒன்று கூட போகாது குழம்புக்குள்ளே.
கரைச்ச புளி.
இந்த இருக்கா சக்கை காமி, இந்த அக்கா இருக்கா சக்கை தெரியுதா?
ம் ம் தெரியுது.
நான் ஒன்று கூட போகாது குழம்புக்குள்ள. அக்கா என்ன கட்டியா இருக்கா?
ம் கட்டி தண்ணினா இல்லை, புளி மசாலா பொடி வச்சு இப்படி தான் வைக்க முடியும்.
ம் அப்புறம் கொஞ்சோண்டு தானே போட்டோம், அந்த குறைக்கு கொஞ்சோண்டு கல் உப்பு
குழம்புக்கு கல்
மூடிடுவோம் குழம்ப. அவ்வளோதான்.
வெளியே ஒவ்வொரு நேரமும் சமைக்கும் போது ஒவ்வொரு பொருளாக கொண்டு வந்துட்டு அதை திருப்பி வீட்டுக்குள்ளே கொண்டு போய் இங்கே பாருங்க, இங்கே ஒரு அடுப்படி இருக்கு.
இதான் கேஸ் இருக்கிறது.
ம்
வா உள்ள வா. இது கேஸ் இருக்கிற இடம். அதனால அங்கே இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிற பொருளை நான் இங்கே கொண்டு வச்சிருவேன்.
திரும்ப அதே இடத்துல
அதே இடத்துல வச்சுட்டு அங்கே தேவைப்படுற நேரம் எடுத்துகிட்டு போய்க்கிடுவேன். இதான் எங்கள் அடுப்புடு.
அந்த முருங்கைக்காய் இன்னும் வச்சிருக்கீங்களே, யார் அடிக்க?
ஆத்தாரி போயிட்டேன்.
எங்கள் வீட்டில் இருக்கிற மாதிரி மரவள்ளி கிழங்கு நிறைய செடி வச்சிருக்காங்க. ம் நண்டு குழம்பு வாசனை தூக்குதே, திறங்க வேமா.
திறப்போமா?
சட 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 சடன் டக்கரா இருக்கு.
ஆனால் நம்ம இன்னும் உப்பு தான் பார்க்கல. உப்பு பார்க்கணும்ல.
அவங்க பார்த்து டேஸ்ட் பார்த்து சொல்லுங்க.
கரெக்டாக இருக்கு உப்பு. சூப்பராக இருக்கு உப்பு. கண்ணாடி எரியுதா? என்ன இன்னைக்கு இருட்டாக இருக்கு குழம்பு. ஏத்தனத்தில் எடுக்க போகிறேன். தூக்கி ஊற்ற முடியாது நண்டு, ஏன்னா இடையில இடையில செருப்பு நிற்கும். அதனால் எல்லாத்தையும் நான் எடுத்து இதில் வச்சுட்டு தான் குழம்பு தூக்கி ஊற்றுவேன்.
இந்த சட்டி பேர் என்னன்னு சொல்லுங்க கரெக்டா.
இது வாழைக்காய் சட்டின்னு சொல்லுவாங்க.
வாழைக்காய் சட்டி.
வாழைக்காய் சட்டின்னு சொல்லுவாங்க.
குழம்பு கொதிக்க கொதிக்க வாசனை இழுக்குது.
ம் இப்போ
மெயின் ரோடா வேற இருக்கு, யாராட்டும் வந்துடாம.
இப்போ தூக்கி ஊற்றிக்கிறோம். குறைச்சாச்சுல, தூக்கி ஊற்ற போகிறேன்.
டெய்லியுமே குழம்பு வச்சுட்டு வேற இடத்துக்கு மாத்திருவீங்களாக்கும்?
மாற்றிடுவேன். கேஸில் வச்சா மாற்ற மாட்டேன்.
ம் ம் அடுப்புல வச்சா மாத்திரு.
நான் அடுப்பில்
ம்
மாற்றியாச்சு, மூடியாச்சு.
குழம்பு ரெடி ஆகிட்டு உலகைக்கு பொரிய எடுத்துனா
ம் குழம்பு வைக்க போகிறேன். இந்த தட்டை வச்சு இப்போதைக்கு ஹீட் ஆகிறதுக்கு சோறு வடிக்கும் போது தான் இந்த தட்டை வைப்பேன். சுற்றி புகை அடிக்காதுன்னு இதை வச்சுக்குவேன்.
சோறு போட்டு வச்சாச்சு. பாவம் கொஞ்சம் சோத்துக்காக எவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வேண்டியதா இருக்கு. அவங்க மைண்ட் வைஸ் இவங்க கொஞ்சம் அத்தே அப்பள விட இப்போ நண்டு குழம்பு பயங்கரமாவும் மணக்குதுதா.
நாங்கள் வச்ச நண்டு குழம்போட இப்போ சாப்பிட போகிறோம். ம் துறக்க.
நெசமா. ம் வரட்டும்ல வீடியோல.
ஆமாம், நண்டு நல்லா இருக்கா? நண்டு வச்சிடும்.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க,
நாங்கள் வச்ச நண்டு குழம்ப நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ஃபேமஸ் சாப்பிடு. நண்டு குழம்பு அவ்வளோ அவ பார்வையை பாருங்களேன், பேச கூட மாட்டேங்கிறாப்பா அவ.
சரியான சூடாக இருக்கு.
அவன் சோறை ஆற வச்சு கொடுத்துருக்காங்க. சொல்லுங்க.
உயரம் ஏதாவது கூட சாப்பிடு. நண்டு குழம்பு சூப்பர்.
அங்க சிரிப்பு சூப்பர்.
ம் நம்ம நண்டு குழம்பு தின்னு திங்கலையா? வாயை விட்டு கையெடு.
சோறுனாவே அவளுக்கு சோறுனாவே அவளுக்கு அலர்ஜி போல இருக்கு.
ம்
நண்டு சூப்பராக இருக்குதா நண்டு குழம்பு.
நீங்க பிடிச்சிருந்ததுதான். நாளைக்கு நாலஞ்சு களிநண்டு பிடிச்சிருங்க.
உங்கள் வாக்கியமே பாக்கியமாக இருக்கட்டும். வாயில கைக்காத வயசுல கொஞ்சம் சோறு வாங்க, இல்லைன்னா அம்மா போன் அடிச்சிடும்.
மணி எத்தனை?
சோறு வாங்கிட்டேன்.
கரெக்டா
ரெண்டரையா இருக்கும்.
மணி எத்தனை?
ரெண்டரையா?
செல்லு உள்ளே வச்சுட்டு வந்துட்டாங்க போல.
நான் சும்மா சொல்லத்தான்.
நண்டா
ம் மணி தெரியுதா? ஆ அந்த தெரியுது கிட்டத்தட்ட.
வாட்டு நன்ற குழம்புல விட்டுச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
ம்
அது எங்களுக்கு சூடு பிக்க முடியல, ரெண்டுக்கையும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கு.
ரெண்டு கை.
கிட்டத்தட்ட நாலு மணிக்கு விடிய தர நாலு மணிக்கு எழுந்திரிச்சவங்கண்ணா. நாலு மணிக்கு எந்திரிச்சு கடலுக்கு போய் வலை விட்டு வலை பிடிச்சி நண்டை பிடிச்சிட்டு அவங்க திரும்ப வலை விட போயிட்டாங்க. வீட்டுக்கு வந்து சோறாக்கி குழம்பு வச்சு சாப்பிட கரெக்டாக இப்போ மூணு மணி ஆயிட்டு. என்ன
இப்படித்தான் என் டெய்லி எங்கள் சாப்பாடு.
கூலம் அதெல்லாம் இருந்தாலும் ரொம்ப லேட்டாகும்னு சொன்னீங்கல்ல தா.
தரேன். ஆமாம், கூட வந்தால் லேட்டாகும். நாங்கள் வந்து சாப்பிட நாலு நாலரை அஞ்சரை ஆகும். ம் சூடாக இருக்குது பார்த்துக்க. ம் கடி.
தினமும் இந்த ஃபேமிலியோட வாழ்க்கை இப்படி தான் போய்க்கிருக்கு. கடலுக்கு போயிட்டு வர.
நாங்கள் நேரம் தான் சாப்பிட முடியும்.
ஓகே, பாய் சொல்லு பாப்பா, பாய் சொல்லுங்க
பாய் சொல்லு, பாய். இந்த அம்மா சொல்லுவாங்க
பாப்பு.
பாய். நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். டாடா பாய்.